ராஜராஜன் வாசன் இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டின் நிகழ்வுகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு பொது நலன் குறித்து ஒரு ரெண்டு யார் கேட்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு விஷயங்களை பற்றி, சில சிலர் செய்யும் தவறுகளை யார் தான் கேட்பது என்ற அர்த்தத்தில் நிகழ்த்தப்படும் இந்த நிகழ்ச்சி ஒரு இரண்டு விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதலில் இந்த கடல் ஆமைகள் இறப்பதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதற்கு பசுமை தீர்ப்பாணையம் அதற்கு சரியான உத்தரவை கொடுத்திருந்தால் கூட இங்கே காசிமேடு மீனவர்கள் அதை ஏற்காமல் ஒரு உண்ணாவிரத போராட்டங்கள்லாம் செய்திருக்கிறார்கள். அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். அதுக்கு அடுத்தபடி இங்கே ஆல்பர்ட் தேட்டர், நேற்றைய தினம் ஆல்பர்ட் தேட்டரில் ஒரு ஒரு பெண் வந்து அங்கே உணவு அந்த கூல்ட்ரிங்க்ஸும் ஐட்டம்ஸ் ஐட்டம்ஸ் சாப்பிடும்போது கெட்டுப்போன ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது உணவு பாதுகாப்புத்துறை அதுக்கு வந்து விசிட் பண்ணி அதை வந்து ஒரு அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்ததாக ஒரு செய்தி வந்தது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி இன்றைக்கு வந்து பார்ப்போம். முதல்ல இந்த கடலாமைகள், ஏற்கனவே என்னுடைய ஒரு ரெண்டு மூணு பதிவுல இருந்து இந்த கடலாமைகள் இறப்பதை பற்றி சொல்லியிருந்தேன். அது வந்து நம்ம தனுஷ்கோடிக்கு அந்த பக்கம் இருக்கிற கடலில் இருந்து அந்த கடலாமைகள் இந்த கிழக்கு கடற்கரை ஓரம் வந்து முட்டையிடுவதற்காக வரும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு மேலப்பட்ட ஆமைகள் வந்து இங்கே ஒரு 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 வருடம் வர வரும். வந்துட்டு ஒரு ரெண்டு லட்சத்துக்கு வரைக்கும் கூட ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் முட்டைகள் இடும். அதை எடுத்து இவங்க வந்து குஞ்சு பொரிப்பாங்க. அதை பொரித்த பிறகு திரும்பி போயிடும். இது வந்து செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் வரும். ஆனால் இங்கே வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆமைகள் வந்து இறந்திருக்கின்றன. மொத்தமாக ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுனா ஒரு ஒரு ஆமையும் கிட்டத்தட்ட நூறு முட்டைகள், நூறு நூற்றி ஐம்பது முட்டைகள் விடும். அப்படி வரும்போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலே குஞ்சுகள் வந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த வாட்டி இந்த முறை வந்து இவங்களுடைய கணக்கு பார்க்கும்போது ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து பத்தாயிரம் முட்டைகள் தான் இவங்களால் சேகரிக்க முடிந்தது என்று சொல்கிறார்கள். அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. இதில் ஒரு இன்னொரு விஷயம் இதில் என்ன சொல்லணும்னா, இதுக்கு வந்து நம்மளுடைய தமிழக அரசு அதுக்கான சில திட்ட சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. பசுமை தீர்ப்பாயம் அதுதான் ரொம்ப முக்கியம். பசுமை தீர்ப்பாயம் வந்து இதை தாமாக முன் வந்து இது ஒரு கேஸை எடுத்துக்கிட்டு தமிழக அரசை வந்து நல்லா கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே வந்து இந்த ஹை ஸ்பீட் போட்ஸ் எல்லாம் ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் அதை பயன்படுத்தக்கூடாது மீனவர்கள் கடலில் மீன் பிடிக்க செல்லும் போது அப்படிங்கிற ஒரு உத்தரவு இருக்கும்போது அதை ஏன் வந்து அமுல்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஒரிசா ஆந்திராலெல்லாம் ரொம்ப ரொம்ப கிளியரா அந்த உத்தரவை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. யாராவது தடையை மீறி ஹை ஸ்பீட் போட்ஸு இதெல்லாம் அந்த பத்து கிலோமீட்டருக்குள்ளே அதை பயன்படுத்தினால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய டீசல் மானியம் வந்து ரத்து செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து இந்த மீன் பிடிப்பது கூட அந்த லைசன்ஸ் கூட கட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சீரியஸ் ஆஃப் சீரியஸ் ஆக்ஷன் வந்து அவங்க எடுக்கிறாங்க அந்த பக்கம் ஆந்திராவில். இதை ஏன் தமிழகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு பசுமை தீர்ப்பாயம் நம்மளோட சீஃப் செக்ரட்டரி கேட்டு சீஃப் செக்ரட்டரியோட பர்சனல் மேற்பார்வையில் இதை வந்து அமுல்படுத்த வேண்டும் என்றது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் அவங்க வந்து அது ஆர்டர் போட்டிருந்தாங்க பசுமை தீர்ப்பாயம். அதை வந்து இவங்க வந்து உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக போகும்போது சில மீனவர்கள், நம்ம காசிமேடு பக்கத்தில் இருக்கிற சில மீனவர்கள் ஹை ஸ்பீட் போட்டை எப்பவும் போல எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை வந்து சீஃப் செக்ரட்டரியை மானிட்டர் பண்ணணுங்கிறதுனால அதை விட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேரை வந்து இவங்க கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைது பண்ண உடனே இவங்க வந்து மீனவர் சங்கம், அவங்க எப்பவுமே எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே ஒரு சங்கம்னு ஒன்று வந்துடும் இல்லைங்களா. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து உண்ணாவிரதம், மீன் பிடிப்பு, இப்போ போராட்டம், இது மீன் பிடி வேலை நிறுத்தம் அதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க போன மாதம். அதில் வந்து என்ன ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு என்னன்னா, அவர் சங்க தலைவர் வந்து ஒரு அறிக்கை விடுகிறார். இது வந்து நிறைய தொழிற்சாலைகளில் கழிவுகள் எல்லாம் வந்து கலக்கிறது, அதுதான் வந்து கட அது அதை முதல் நிறுத்த சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த ஹை ஸ்பீட் போட்டை வந்து நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம நாயகன்ல கமல் பேசுவார் இல்லையா, அந்த டய அந்த ஸ்டைலில் ஒரு டயலாக் ஒன்று விட்டுருக்கிறார் ஒரு மீனவர் தலைவர். இது வந்து அர்த்தம் இல்லாமல் இருக்கிறது. தொழிற்சாலைகளில் கழிவுகள், நச்சு கழிவுகள் அது தடுக்க வேண்டும், தடை தடுக்கப்பட வேண்டும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை, அது வேற இஷ்யூ. பட் இவங்க வந்து ஹை ஸ்பீட் போர்டை போட்டுக்கிட்டு ஸ்ட்ராங் நெட்டை போடும்போது கடல் ஆமைகள் அதில் சிக்கி கொண்டு மூச்சு விட முடியாமல் இறக்கிறது. அது முக்கிய காரணம்ன்றது இவங்களே வந்து சமூக ஆர்வலர்களை பசுமை தீர்ப்பாயம் அவங்க வந்து கண்டுபிடிச்சு அதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை தான் முதல்ல வந்து இவங்க வந்து அதை தடைப்பட்டது தடை செய்ய அந்த உத்தரவை இவங்க அமுல்படுத்தணும். அதை விட்டுட்டு தொழிற்சாலைகளை முதல்ல மூடுங்க, அதுக்கப்புறம் இங்கே பார்க்கலான்னு பேசுறது அர்த்தமற்ற ஒரு டாக்கு. இந்த மாதிரி ஒரு இத்தனை கடலாமைகள் வந்து இருந்து இடையில ரெண்டாயிரத்தி ஐநூறு கடலாமைகள் வந்து இந்த லாஸ்ட் ஒரு மூணு நாலு மாசத்துல இறந்து இருக்கிறது. ஒரு ஒரு ஆமையும் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது முட்டைகள் இடும் என்றால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆமைகள் கிட்டத்தட்ட மூணு லட்சம் முட்டைகள் இட்டிருக்க வேண்டும். அவையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நம்மளுடைய இயற்கைக்கு நாம் செய்கிற துரோகம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த உலகம் என்றது மனிதர்களுக்கு வாழ்வதற்காக மட்டுமல்ல, மற்ற இயற்கை உயிரினங்கள் ஒழுங்காக அவ அது அந்த லைஃப்ல லீட் பண்றதுக்கு நம்ம வந்து வழிபடுத்தணும், தடை செய்யாமல் இருக்கணும். முடிஞ்சா அதுக்கு ஹெல்ப் பண்ணணும், தடை செய்யாமல் இருக்கணும். அது மிக முக்கியம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பொறுப்புள்ள மீனவர் சங்க தலைவர் வந்து அந்த மாதிரி பேசி ஒரு அதுக்கு ஒரு பெரிய ஆர்கனைஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் இவங்க ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணியிருப்போம், இவங்க பண்ணோன்னா நம்மளோட கவர்மெண்ட்டை அவங்கள ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான தண்டனையும் கொடுத்துருக்க மாட்டார்கள். அதை பற்றி எந்த செய்தியும் வரவில்லை. ஆகவே ஒரு சோசியல் கன்சர்ன், ஒரு இது பசுமை தீர்ப்பாயம் ஒரு ஆணை கொடுத்தால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதை டீவியேட் பண்ணவங்க மேலே சிவியர் ஆக்ஷன் இருக்கணும். அவங்கள லைசன்ஸே வந்து கட் பண்ணி அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணி இனிமே இது போல இவர்கள் யாரும் மற்றவர்கள் யாரும் இந்த தவறை செய்யாதபடி செய்ய வேண்டும். அந்த சிஸ்டம் என்னைக்கு வந்து punishment punishable offences must be punished severely and that should be published. அப்போதான் மற்றவங்க வந்து it will be a deterrent for other people. Okay, அது ஒன்று. இரண்டாவது, நம்மளுடைய தேட்டரில் நம்ம வந்து ஃபுட்டு கூல் ட்ரிங்க்ஸ்லேருந்து பாப்கார்ன்லேருந்து ஸ்நாக்ஸ், அந்த முக்கியமாக அந்த பப்ஸு, இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவங்க அதுவும் வெளியில் விற்கிறத விட மூணு மடங்கு நான்கு மடங்கு பாப்கார்ன் வந்து இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் கூட விலை போகாத ஒரு பாப்கார்னை கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து இவங்க விற்பாங்க. அதே மாதிரி பஃப்பு சரி, கூல்ட்ரிங்கும் சரி, எல்லாமே மூணு மூணு மடங்கு வந்து அதிகமான ஒரு விலையில வந்து விற்கிறாங்க எல்லா தேட்டர்லையும். அதை யாரும் வந்து கேட்கறது இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி விலை கொடுத்து வாங்கும்போது அந்த உணவின் தரம் வந்து இன்னும் சிறப்பாக அல்லவா இருக்க வேண்டும். இப்போ வந்து இப்போ எங்களுக்கு நம்மளுக்கே சில டைம் அந்த பாப்கார்னும் சரி இதுலேயும் பஃப்பும் சரி அது பார்க்க சில டைம் வந்து ஸ்டேல் இது வருது. ஆனால் நம்ம வந்து அதை சரியா அதை எப்போ யார்கிட்ட சொல்றதுன்றது தெரியாது. அதே போல் இந்த போன இப்போ ரீசெண்டாக வந்து அந்த ஆல்பர்ட் தேட்டரில், எக்மோரில் இருக்க ஆல்பர்ட் தேட்டரில் ஒரு பெண் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கியிருக்காங்க. அந்த கூல்ட்ரிங்க்ஸை வந்து பார்க்கும்போது உள்ள அப்படியே ஒரு பயங்கரமான பேட் ஸ்மெல், அந்த ஸ்பிரிட், அந்த சாராயம் ஸ்மெல் மாதிரி அந்த புளிச்சு போன ஸ்மெல் வந்திருக்குது. அதை பார்த்தோன்னா அவங்க வந்து அதை இது பண்ணி அவங்க கேட்டால் அவங்க சரியான பதில் சொல்லல. இதை வந்து சோசியல் மீடியாவில் அவங்க ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அது எங்கெங்கேயோ போய் நல்ல வேளை வந்து ஒரு உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி ஒருவர் கண்ணுக்கு அது பட்டது. அதனால அவர் வந்து உண்மையிலேயே ஒரு அவரை பாராட்ட வேண்டும். உடனே அது வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்து அதிகாரிகளை மற்ற அவர் கீழே இருக்கிற அலுவலர்களை அனுப்பி அதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேற்பட்ட பாப்கார்ன்லேருந்து பஃப்லேருந்து கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து எல்லாமே காலாவதியான கெ கெட்டு போன அது வந்து எடுத்து குப்பையில் போட வேண்டியதை எடுத்து திரும்பி திரும்பி ஹீட் பண்ணி கொடுத்துருக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க மேலே வந்து ஆஸ் யூஷுவல் என்ன திரும்பி இவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க யாருக்கும் தெரியாது. இது மட்டும் இதுக்கு வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த பெண்மணி வந்து இந்த மாதிரி ஒரு தவறு, அந்த ஃபுட்ல ப்ராப்ளம் இருக்கு அந்த தேட்டரில் எங்க போய் சொல்றதுன்னு கூட இன்னைக்கு மக்களுக்கு யாருக்கும் தெரியாது.
ஏதோ ஒரு அவங்க வந்து தெரிஞ்சபடி அவங்களுடைய வாட்ஸ்அப்பில், சோஷியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில் போட்டு அது எங்கேயோ சுற்றி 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 அது போய் கன்சர்ன் பீப்புளுக்கு கண்ணில் படுமா படாதான்னு தெரியாது. இந்த கேஸில் ஓரளவுக்கு கண்ணில் பட்டதுனால அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ஆனால் தமிழக அரசு என்ன பண்ணணும்? முக்கியமாக இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றிலையும் ஹோட்டல் சரி, ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு, கண்ணாமண்ணான ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு இருக்குது. நீங்கள் அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நைட்டு பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ஆள் ஆளுக்கு கையில் ஒரு வண்டி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு அதில் வந்து என்ன அவங்க கொடுக்குறாங்க, என்ன விற்கிறாங்க, லைனில் நின்று மக்கள் ராத்திரெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட ஃபுட்டு லைசன்ஸ் இருக்கா? எப்படி போலீஸ்காரர்களும் மாநகராட்சியும் இதை அலோவ் செய்கிறாங்க? அதுவும் வந்து தெரியவில்லை. எல்லாம் வந்து அவங்க பாட்டுக்கு அது வந்து அங்கே வித்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நாளைக்கு அவங்கள யாராவது பாதிக்கப்பட்டால் அவங்கள கேப்சர் கூட கண்டுபிடி பிடிக்க முடியாது. அவங்க யார், அவங்களுக்கு லைசன்ஸ் இருக்கா, அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்களா, எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் ஃப்ரீ லேண்ட்ஸ் சிம்பிளி வர்றது, விற்கிறது, போகிறது, அவ்வளோதான். அது கெட்டு போனது வந்து அந்தந்த ஹோட்டலில் இருக்கிற தீந்து போன, மறைஞ்சு போன, அதுக்கப்புறம் அந்த தூக்கி குப்பையில் போட வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ராத்திரி பதினொன்று பன்னெண்டரை மணிக்கு மேலே இங்கே கொண்டு வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு அண்ணா நகரில் வித்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து அந்த மக்கள் வந்து சில டைம் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணால் ஏதோ கடு கடுவில் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ண மாதிரி திரும்பியும் வந்து அது ஆரம்பிச்ச மாதிரி தெரியுது. இதுக்கு வந்து என்ன சொல்றோம்னா, இதுல இருக்கிற தவறுகள், அந்த ஃபுட்ல வந்து ப்ராப்ளம் இருக்குன்னா அது யார்கிட்ட தெரிவிக்கணுங்கிறது கூட நம்ம கிட்ட பப்ளிஷ் சரியா வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணலாம். ஒவ்வொரு துறையில இருக்கும் அந்த குறைகள் என்னவோ அதை வந்து நல்ல பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் சரி, வாட்ஸ்அப் சரி, ஜென்ரலாக இந்த நெடுஞ்சாலை துறையில் இருக்கிற அந்த மேன்ஹோல்ஸ் ப்ராப்ளம்னா இவங்களுக்கு சொல்லுங்க, இதுல ட்ரைனேஜ் வாட்டர் மிக்ஸ் ஆகுனா இங்கே, அதே மாதிரி இந்த ஃபுட்டில் முக்கியமாக இந்த ஃபுட்டு, ஏன்னா அதுதான் வெளியில போகிறோம் வெளியில போகிறோம் எங்கேயோ ஒன்று சாப்பிட்றோம், சரியில்லை அப்படின்னா யாருக்கிட்ட அதை சொல்றது, அது வந்து யாருக்கும் தெரியல. இதை முதல்ல பப்ளிஷ் பண்ணணும். இதை பப்ளிஷ் பண்றதுக்கு தான் அரசாங்கம் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு அந்தந்த துறைக்கு வந்து அந்த ப்ரெஸ் பப்ளிஷ் பண்றதுக்காக சில அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த மக்கள் நலனுக்காக அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுக்கறத விட்டுட்டு இவங்களுடைய மந்திரிகளோட பேரு, இவங்களுடைய பேரு அதெல்லாம் போட்டு ஏதோ அச்சீவ்மெண்ட் மாதிரி ரெண்டு மூணு எழுதிட்டு அதோட அது அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து முழு பக்கம் ஆஃப் பேஜ் வந்து வேஸ்ட் ஆகுது. இந்த மக்களுக்கு தேவையான செய்திகளை போடுவதுக்கு தான் அந்த ப்ரெஸ்ஸுக்காக ஃபண்டு அலாட் பண்றாங்க. அதை வந்து அதை வந்து சரியா யூட்டிலைஸ் பண்ணி மக்களுக்கு இந்தந்த நம்பர்ல இது இது கான்டாக்ட் பண்ணுங்க, அப்பப்போ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். இன்றைக்கு வந்து எல்லா இடத்துலையும் வாட்ஸ்அப் வந்துடுச்சு, எல்லா இடத்துலையும் சோஷியல் மீடியா இருக்குது. சிம்பிளாக ஒரு நம்பர் கொடுத்தோமா, ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறோமா, உடனே அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த ஷாப்புக்கு முன்னாடி நிற்கணும். இன்னைக்கு வந்து அந்த ஒரு இடத்து கடையில் போய் வாங்குறோம், அந்த கடையில் சரியில்லைன்னா இன்னைக்கு வந்து இந்த பெண்ணு பண்ண மாதிரி சோசியல் மீடியாவில் போட்டு அது இன்னும் இவங்க பத்து பேருக்கு அனுப்புவாங்க, அந்த பத்து பேர் இன்னும் ஒரு பத்து பேருக்கு அனுப்புவாங்க. இப்படியே மல்டிப்ளை பண்ணி மேக்ஸிமம் ஒரு ஆயிரம் பேருக்கு போகும். அந்த ஆயிரத்துக்குள்ளே அந்த கன்சர்ன் அதிகாரி கிடைச்சால் அதை பார்ப்பாரு. அது பார்க்கறதுக்குள்ளே பத்து நாள் ஆகிடும். பத்து நாள் ஆனப்புறம் அவர் வந்து என்னத்தை அவர் வந்து டெஸ்ட் பண்ணுவார்.
ஸோ இன்றைக்கு ஒரு இடத்துல போகிறோம், இந்த இடத்துல உணவு சரியில்லை அப்படின்னா அடுத்த நிமிஷம் அதை கம்ப்ளைண்ட் பண்ணுறது நம்மளுக்கு தெரியணும். அடுத்த ஒரு மணி நேரத்தில் நியரஸ்ட்டு ஆஃபீஸர் ஆளுங்க வந்து அதை செக் பண்ணணும், அந்த ஃபுட்டை வந்து கேப்சர் பண்ணணும், டெஸ்ட்டுக்காக பார்த்துட்டு அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்குமோ எடுக்கணும், தவறு செஞ்சவங்க மேலே தண்டனை கொடுக்கணும், தண்டனை கொடுத்ததை வந்து பப்ளிஷ் பண்ணணும். இதுதான் இன்றைக்கு வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. ஆகவே ஆனால் இதெல்லாம் வந்து பொதுமக்கள் அவங்க பிஸியாக இருக்காங்க, யார் கேட்பது, அதுதான் ஒரே கேள்வியாக நீங்கிறது. ஆகவே இந்த இரண்டு நிகழ்ச்சிகள், இந்த இரண்டு சம்பவங்கள் மனதை வருத்தத்துக்கு உள்ளாக்கக்கூடிய இந்த ரெண்டு சம்பவங்கள், இதை வந்து இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.